வக்ஃபு வாரிய சட்டத்திருத்த மசோதா சட்டம் சொல்வது என்ன? இனி இப்படியெல்லாம் செய்ய முடியாது. இஸ்லாமிய மதத்தைச் சேர்ந்தவர்கள் தானமாக வழங்கிய நிலங்கள் மூலம் வரும் வருவாயானது மசூதி, இஸ்லாமியர்களின் மேம்பாடு உள்ளிட்டவற்றிற்கு பயன்படுத்தப்பட்டு வருகிறது. இந்த வக்ஃபு சொத்துக்களை நிர்வகிப்பதற்காக கடந்த 1995ஆம் ஆண்டு வக்ஃபு வாரிய சட்டம் உருவாக்கப்பட்டது. இந்த நிலையில் தற்போதிருக்கும் வக்ஃபு வாரிய சட்டத்தில் மத்திய அரசு பல்வேறு திருத்தங்களை முன்மொழிந்திருக்கிறது. இஸ்லாமியர்கள் அசையும் மற்றும் அசையா சொத்துக்களை நன்கொடையாக அளிக்கின்றனர். இவ்வாறு வழங்கப்படும் நன்கொடைகளை கண்காணிக்க, நிர்வகிக்க மாநிலங்களில் வக்ஃபு வாரியங்களும் தேசிய அளவில் வக்ஃபு கவுன்சில்களும் இருக்கிறது. இதை தவிர வக்ஃபு தீர்ப்பாயமும் இருக்கிறது. வக்ஃபு வாரிய சட்டம் 1995 படி வக்ஃபு சொத்துக்களை நிர்வகிப்பது தொடர்பாக பல விதிகள் உருவாக்கப்பட்டன. காங்கிரஸ் தலைமையிலான முந்தைய ஐக்கிய முற்போக்கு கூட்டணி ஆட்சியின் போது 2013 இதில் பல விதிகள் தளர்த்தப்பட்டு தாராளமாக்கப்பட்டது. இந்த நிலையில் தற்போது நாடு முழுவதும் 9.4 லட்சம் ஏக்கர் பரப்புள்ள 8.7 லட்சம் சொத்துக்கள் வக்ஃபு வாரியங்களிடம் இருக்கிறது. வக்ஃபு சொத்துக்கள் நிர்வாகத்தில் பல முறைகேடு நடந்திருப்பதாக புகார்கள் எழுந்திருக்கிறது. மேலும் சொத்துக்கள் வாங்கியதில் பல்வேறு முறைகேடுகள் நடந்திருப்பதாக குற்றச்சாட்டுகளும் எழுந்திருக்கிறது. தமிழகத்தில் கூட திருச்சியில் உள்ள திருச்செந்துறை கிராமம் முழுவதுமே வக்ஃபு வாரியத்தின் சொத்து என கூறிவிட்டனர். ஆனால் திருச்செந்துறையில் உள்ள சுந்தரேஸ்வரர் கோவில் 1500 ஆண்டுகளுக்கு மேல் பழமையானது. அப்படி இருக்கையில் கோவில் நிலங்கள் எங்கே சென்றது? திருச்செந்துறை கிராமம் எப்படி வக்ஃபு வாரியத்திற்கு சொந்தமானதாக இருக்க முடியும்? இதே போன்றுதான் திருச்சி, வேலூர் உட்பட தமிழகம் முழுவதுமே பல்வேறு இடங்களில் இந்த பிரச்சனை நிலவுகிறது என பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை கூறியிருக்கிறார். இந்த நிலையில் வக்ஃபு வாரிய சட்டத்தில் திருத்தம் செய்யும் வகையில் மத்திய அரசு புதிய மசோதாவை லோக்சபாவில் மத்திய சிறுபான்மையினர் துறை அமைச்சர் கிரண் ரிஜிஜு தாக்கல் செய்தார். இந்த சட்டத்தின் முக்கிய அம்சங்கள்: குடும்ப சொத்துக்களில் முஸ்லிம் பெண்களுக்கான உரிமைகள் பாதுகாக்கப்படுவது உறுதி செய்யப்படும். வக்ஃபு வாரிய சட்டத்திருத்த மசோதாவின்படி மத்திய வக்ஃபு கவுன்சிலில் ஒரு மத்திய அமைச்சர், 3 நாடாளுமன்ற உறுப்பினர்கள், இஸ்லாமிய அமைப்பைச் சேர்ந்த 3 பிரதிநிதிகள், உச்சநீதிமன்றம் அல்லது உயர்நீதிமன்றத்தைச் சேர்ந்த 2 நீதிபதிகள், தேசிய அளவில் பிரபலமான 4 இடம்பெற வேண்டும். இதில் இருவர் இஸ்லாமிய சமூகத்தைச் சேர்ந்த பெண்களாக இருத்தல் வேண்டும். அதேபோல மாநில வகுப்பு வாரியங்களிலும் 2 பெண்கள் இடம்பெற வேண்டும் என இந்த சட்டத்திருத்த மசோதா வழிவகை செய்கிறது. அதேபோல புதிய சட்டத்திருத்த மசோதாவின்படி வகுப்பு வாரிய நிலங்களை இந்திய அளவிலான இணையதளத்தில் பதிவு செய்யப்பட வேண்டும். நிலங்களை பதிவு செய்யும் முன்னர் சம்பந்தப்பட்ட அனைவருக்கும் தெரிவிக்கப்பட்டு உரிய நடைமுறையின்படி அவை பதிவு செய்யப்பட வேண்டும். வகுப்பு கவுன்சிலோ வாரியமோ நிலத்தை தன்னுடையது என உரிமை கோர முடியாது. நிலத்தின் உரிமை தொடர்பாக முடிவெடுக்கும் அதிகாரம் மாவட்ட ஆட்சியருக்கு வழங்கப்படும். நிலத்தின் உரிமை தொடர்பான வக்ஃபு வாரியம் அல்லது வக்ஃபு கவுன்சிலின் முடிவை எதிர்த்து 90 நாட்களுக்குள் உயர்நீதிமன்றங்களில் மேல்முறையீடு செய்யும் வாய்ப்பையும் சட்ட திருத்த மசோதா வழங்குகிறது. இஸ்லாமிய மார்க்கத்தை பின்பற்றுபவர்கள் மட்டுமே தங்களது சொத்தை வக்ஃபு வாரியங்களுக்கு வழங்க முடியும். சொத்துக்களை வழங்குவது குறித்து அதன் சட்டப்பூர்வ உரிமையாளர் மட்டுமே முடிவெடுக்க முடியும். வக்ஃபு வாரியம் தன்னுடைய நிதியை கைம்பெண்கள், விவாகரத்தானவர்கள், ஆதரவற்றவர்கள் ஆகியோரின் நலனுக்காக மட்டுமே பயன்படுத்த இயலும். அதுவும் அரசு பரிந்துரையின் பெயரிலேயே அதனை செயல்படுத்த வேண்டும். முக்கியமாக பெண்களின் வாரிசுரிமை பாதுகாக்கப்பட வேண்டும் எனவும் உறுதி செய்யப்பட வேண்டும் எனவும் கூறுகிறது இந்த புதிய சட்ட திருத்த மசோதா. அதேபோல் வக்ஃபு வாரியங்களில் ஷியா, சன்னி, போக்ரா உள்ளிட்ட பிரிவினருக்கான பிரதிநிதித்துவத்தையும் வக்ஃபு வாரிய சட்ட திருத்த மசோதா உறுதி செய்கிறது. இதுவரை தனியார் அமைப்பு போன்று செயல்பட்டு வந்த வக்ஃபு வாரியம் இனி அப்படி செயல்பட முடியாது. அவர்கள் வாங்கும் நன்கொடைகள் கணக்கில் வர வேண்டும். மேலும் பெண்களுக்கு முக்கியத்துவம், சாதி பேதமின்றி அனைவருக்குமான வாரியமாக செயல்பட வேண்டும் என புதிய சட்ட திருத்த மசோதா கூறுகிறது. வகுப்பு வாரிய சொத்துக்கள் இஸ்லாமியர்களுக்கு மட்டுமே செலவு செய்ய முடியும். அறநிலைத்துறையை போன்று அனைத்து மதத்தினருக்கும் செலவு செய்ய இயலாது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.